சிரிச்சது தப்புல்ல பக்கத்து வீட்டு பையன் சிரிச்சது தான் தப்புன்னு சொன்ன எப்படி பாவாடைய சரியா கட்டிக்கணும் இல்லையா பொம்பளை என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு அவ அரவணைக்கிறதுல பார்வதியா இருக்கணும் சிரிக்கிறதுல லட்சுமியா இருக்கணும் பேசுறதுல சரஸ்வதியா இருக்கணும் மொத்தத்துல முப்பெரும் தேவியரா இருக்கணும் மூதேவியா இருக்க கூடாது குழந்தை பிறந்த ஒண்ணு பர்த் சர்டிபிகேட் வாங்கணும் ஸ்கூல்ல சர்டிபிகேட் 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 வாங்கணும் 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 காலேஜ்ல மார்க் காண்டாக்ட் டெப் வாங்குறாங்க அதே மாதிரி ஆம்பளையா சரி சரி நல்ல மருமக மாமியார்கிட்ட வாங்கணும் கையில டிகிரி சேலரி சர்டிபிகேட்டும் இருக்குங்கிற திமிரில உன் மாமியார் கிட்ட மோசமான பொண்ணுங்கிற சர்டிபிகேட்ட வாங்கி தேடி படுபாவி நீச்சி பாத்தியம்மா இருந்து எங்க அம்மாவோட குரல் ஈன சுரத்துல கேட்ட உடனே எட்டு வயசு பொண்ணாட்டம் துள்ளி குதிச்சு ஓடினாலே உங்க அம்மா இந்த அன்புக்கு பண்புக்கு கடமைக்கு மரியாதைக்கு ஒரு தலை என்னம்மா ராவண மாதிரி பத்து தலை இருந்தா கூட ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டே இருக்கலாம் கழுத்துல சுழுக்கு விழுந்தாலும் பரவாயில்ல இல்ல ஒவ்வொரு தலையா உதுந்து கழு உழுந்துட்டாலும் பரவாயில்ல பொண்டாட்டிங்க பாசத்தை காட்டினா புருஷனுங்க பாதத்துல இருப்பாங்க கோபத்தை காட்டினா கோபுரத்துக்கே போயிடுவாங்க